Ponnamaravathi அருகே உள்ள கோவனூர் ஊர் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக மஞ்சுவிரட்டு நடைபெற்றது. இதில் நானூறுக்கும் மேற்பட்ட காளைகள் பங்கேற்றன. நாடு முழுவதும் தைப்பொங்கல் தொடங்கி மாட்டுப்பொங்கலான இன்று தங்களது வீட்டில் செல்ல பிராணியாக வளர்த்து வரும் பசுமாடுகள் மற்றும் காளை மாடுகளுக்கு அலங்காரம் செய்து மாட்டுப்பொங்கல் வைத்து வழிபட்டனர். தைப்பொங்கல் மாட்டுப்பொங்கலை முன்னிட்டு கிராமந்தோறும் உடல் ஆரோக்கியம், ஊர் நன்மை, விவசாயம் செழிப்பு உள்ளிட்ட பல்வேறு வழிபாடுகள் நடைபெற்று பொங்கல் மஞ்சுவிரட்டு போட்டி நடைபெறும். அதேபோன்று புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி அருகே உள்ள கோவனூரில் கோவில் வீட்டின் அருகில் மஞ்சுவிரட்டு போட்டி நடைபெற்றது. அதன் துவக்கமாக சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஐம்பதுக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் தங்களது வீட்டில் வளர்த்து வரும் காளை மாடுகளை அலங்கரித்து அங்கு வந்து கோவில் வீட்டில் வழிபாடு செய்த பின்னர் அதன் அருகிலேயே மஞ்சுவிரட்டு நடைபெற்றது. கோவனூர் ஊரார்கள் சார்பாக ஜவுளி எடுத்து வரப்பட்டு அனைத்து காளைகளுக்கும் வேஷ்டி துண்டு அணிவிக்கப்பட்டது. ஊர்கோவில் காளைகள் அவிழ்த்து விடப்பட்டன. அதனைத் தொடர்ந்து மஞ்சுவிரட்டில் கலந்து கொண்ட அனைத்து காளைகளும் அவிழ்த்து விடப்பட்டன. மஞ்சுவிரட்டில் முன்னூறுக்கும் மேற்பட்ட காளைகள் கலந்து கொண்டன. சிறப்பாக விளையாடிய காளைகளுக்கும் குடிகாரர்களுக்கும் விழா கமிட்டியாளர்கள் சார்பாக பரிசுகள் வழங்கப்பட்டன.
அமுக்குறா போட்டு.
மாடு மாடு வெட்டி விட்டது, மாடு வெட்டி விட்டது, மாடு மாடு வெட்டி விட்டது.